ஏன் நமக்கு சிக்னல் வரல? என்ன காரணம்? ஏன் சிக்னல் வரல? சிக்னல் என்ன காரணம்? சரி, லைவ்ல நண்பர்கள் யாராவது வராங்களான்னு பார்ப்போம். ஒழுக்கம் தவறும் மாணவர்கள் தலைப்பு இதுதான் இன்னைக்கு. திருத்தப்போவது யார்? ஆமாம், யார் லைவில் வராங்கன்னு பார்ப்போம். அந்த முதலாவதாக லைவில் வரக்கூடிய நண்பர் யார் என்று பார்ப்போம். இது வந்து நம்ம வழக்கமாக வாக்கிங் போகும் நேரம். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம், அதான் பிரச்சனை. லைவில் யாராவது வந்துட்டாங்கன்னா நம்ம உடனடியாக லைவை கண்டினியூ பண்ணலாம். யார் லைவில் வர போகிறா அப்படின்னு பார்க்கலாம். இந்நேரம் லேடிஸ் லைவ் போட்டிருந்தா 1K 2Kன்னு போயிட்டுருக்கு பல லைவெல்லாம் பார்க்கும்பொழுது. ஆனால் ஜென்ஸு லைவ் வீடியோ போட்டால் மட்டும் வீடியோவும் ஓடாது, லைவும் யாரும் வர மாட்டாங்க. அதான் ஒரு நல்ல தலைப்பை வச்சிருக்கிறோம். இவங்க வந்து நம்ம உடைய பாதுகாவலர்கள். இங்கே ஒருத்தர் இருக்கார், இங்கே ஒருத்தர் இருக்கார். ஏன் ஃபோக்கஸ் இல்லை? ஃபோக்கஸ் அருகிது பூச்சி. ஓகே, ஒரு நண்பர் லைவில் வந்திருக்காரு. Very good. அந்த முதல் நண்பருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Very good. தெரிந்த நண்பராக இருந்தாலும் தெரியாத நண்பர்களாக இருந்தாலும் ஒரு கமெண்ட் போடுங்க, யாருன்னு தெரியப்படுத்துங்க. இந்த பள்ளி மாணவர்கள் தலைமுடியை தாறுமாறாக வெட்டி கொண்டு பள்ளிக்கு செல்கின்றார்கள்.
அந்த நண்பர்களை பற்றித்தான் நாம் இப்போது பேச இருக்கின்றோம். சரவணன் ஹாய் கொடுத்துருக்காரு. Very good Saravanan, thank you Saravanan. Rajadurai அவரு ஹாய் கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு இன்றைக்கி தான் ஹைலைட்டாக வந்து நிற்கிறீங்க. நிறைய நண்பர்கள் லைவில் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஒரு அழகான தலைப்பு. இந்த தலைப்புக்கு நீங்களாம் பதில் சொல்லி பாருங்கள். என்ன தலைப்புனா, பள்ளி மாணவர்கள் இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு போகும்பொழுது முடியை வந்து தாறுமாறாக கண்ணா பின்னான்னு வச்சுக்கிட்டு ஒரு டிசிப்ளின் இல்லாமல் ஆசிரியர்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு பள்ளி மாணவர்களுடைய முடி, அந்த கட்டிங்னு சொல்லக்கூடிய அந்த தலைமுடியை அப்படி வைத்திருக்காங்க. அது எல்லாம் நல்லதுக்கா அப்படின்னு யோசிக்கும்போது நிச்சயமாக நல்லது இல்லை என்று தான் நமக்கு தோண வருகிறது. காரணம், ஒரு மாணவனிடம் முதலில் ஒழுக்கம் என்பது இருக்க வேண்டும். கை கால்களில் விரல்களில் நகங்களை வெட்டி தலைமுடியை அழகாக தலை சீவி பள்ளி புத்தகங்களோடும் பள்ளி பேக்குகளோடும் பயணித்து வரும் நிறைய நல்ல நண்பர்கள் இருக்கும் பொழுது, நிறைய நல்ல மாணவர்கள் இருக்கும் பொழுது, ஆனால் ஒரு சில மாணவர்கள், ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மாணவர்களால் அந்த பள்ளிக்கும் அந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்தும் மாதிரி மாணவர்கள் பள்ளிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பள்ளி என்றால் பரவாயில்லை, பல பள்ளிகளில் பல ஊர்களில் மாணவர்களுடைய நிலை இன்று இப்படித்தான் இருக்கிறது. ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது ஒரு புறம் இருந்தாலும் நாம் இன்று அந்த ஆசிரியர்களை பற்றி லைவ் போடவில்லை, மாணவர்களை பற்றிய லைவ். இப்படி மாணவர்கள் தாறுமாறாக முடிவெட்டி கொண்டு செல்வது அவர்கள் சுதந்திரம் என்று அவர்கள் கருதுகிறார்களா, அல்லது அந்த சுதந்திரத்தை பெற்றவர்கள் வீட்டில் தருகிறார்களா, அனுமதிக்கின்றார்களா, எந்த மாதிரியான சூழலில் அவர்கள் அங்கு வீட்டில் வளருகிறார்கள்? இப்படி ஒரு தவறான முடியை வெட்டி கொண்டு தப்பான முறையில் பயணிக்கும் பள்ளி மாணவர்கள் பள்ளியிலும் சரி வெளியிலும் சரி பழகும் மாணவர்களிடம் நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளவோ அல்லது நல்ல பழக்க வழக்கங்களை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லவோ ஒரு சரியான நபர்களாக இருப்பார்களா என்று கேள்விக்குறியாகவே இருக்கிறது. யார் அனுமதி தருகிறது இந்த பள்ளிக்கு இப்படி மாணவர்கள் வருவதை? யார் அனுமதிக்கின்றார்கள்? பள்ளி நிர்வாகம் அனுமதிக்கிறதா? அந்த பள்ளியின் ஆசிரியர்கள், அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் அனுமதிக்கின்றார்களா? வீட்டில் பெற்றோர்கள் இப்படி தாறுமாறாக தலையில் முடியை வைத்து கொண்டு கிடையாது கிடையாதுன்னு போட்டிருக்காரு. சூப்பர் பனங்கொட்டை, வெரி குட். வாங்க மிஸ்டர் பனங்கொட்டை அவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்பா ரொம்ப நாளுக்கு பிறகு லைவ் வந்திருக்காரு, ரொம்ப நன்றி. இந்த தாறுமாறாக முடியை வைத்து கொண்டு பள்ளிக்கு செல்லும் மாணவர்களை அனுமதிப்பது பெற்றவர்களா, பள்ளி ஆசிரியர்களா? நண்பர்கள் ஏதாவது கமாண்ட் கொடுங்க. அந்த மிக கேவலமாக தலைமுடியை வெட்டி கொண்டு ஆசிரியர்களை பயமுறுத்தும் தோற்றத்திலும் சக மாணவர்களை பயமுறுத்தும் தோற்றத்திலும் ஒழுக்கமே இல்லாமல் தலையில் சட்டி பானையை கவிழ்த்து வைத்தது போன்ற தலைமுடியை வெட்டி அதை அழகு என்று ஸ்டைல் என்று சொல்லிக்கொண்டு பள்ளிக்கு வரும் மாணவர்களுக்கு அனுமதி தருவது பெற்றவர்களா, பள்ளி ஆசிரியர்களா? தயவுசெய்து காண்டிடுங்கள் நண்பர்களே. நாங்கள்தான் ஆட்சியாளர்கள், நாங்கள்தான். அது இன்னைக்கு இருக்கிற ஸ்டைலிஷ். எது இன்னைக்கு இருக்கிற ஸ்டைலிஷே? தலையில் சட்டிப்பானையை கவுத்துக்கிட்டு போகிற மாதிரி வெட்டிக்கிட்டு முடி வெட்டிக்கிட்டு ஒரு 10 பள்ளிக்கூடத்தில் 10 மாணவர்கள் வந்தால் அந்த கிளாஸ் ரூமில் அவன் மட்டும் தனியாக தெரிவான். தலைமுடியை வைத்து ஒரு கலை ரீதியாக, ஒரு கலைத்துறை ரீதியாக ஏதாவது சாதிப்பதோ அல்லது அந்த முடியை வைத்து ஏதாவது வித்தியாசமான முறையில் முடியை வளர்ப்பது, சடையை வளர்ப்பது, அது ஒரு சாதனை புரிவதற்காக முடியை வளர்க்கின்றார் அப்படி என்றால் அது நிச்சயம் அந்த பள்ளியே அங்கீகரிக்கும், பெற்றோர்கள் அங்கீகரிக்கலாம், தவறில்லை. ஏனென்றால் நகம் வளர்ப்பவர்கள் சாதிக்கின்றார்கள், முடி வளர்ப்பவர்கள் சாதிக்கின்றார்கள். இவைகளெல்லாம் சாதனை புரிவதற்காக வளர்க்கப்படும் நகங்களாக இருக்கும் அல்லது முடிகளாக இருக்கும். ஆனால் ஒரு பள்ளியில் படிக்கும் மாணவன் தாறுமாறாக பிறரால் கேவலமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த முடியை வெட்டி கொண்டு வருகிறான் என்றால் அதை பள்ளி நிர்வாகம் ஏற்றுக்கொள்கிறதா? பெற்றவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா? யார் ஏற்றுக்கொள்கிறார்கள் அல்லது யார் மறுக்கிறார்கள்? ரெண்டு பேர்த்துக்குமே தொடர்பு இருக்கிறது. பெற்றவர்கள் சரி, ஆசிரியர்களும் சரி, இரண்டு பேர்களுக்கும் தொடர்பு நிச்சயமாக இருக்கிறது. Very good. இந்த சேனல்காரர் வந்து ரொம்ப நல்லவராக இருப்பார்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருக்குமே அவர் வந்து கிருஷ்ணாபுரத்துக்காரர், அப்படி தான் இருப்பார். கரெக்டாக சொல்கிறாரு. ரெண்டு பேருக்குமே தொடர்பு இருக்கிறது. சரி, ஓகே. ஆசிரியர்கள் ஒரு பக்கம் அனுமதிக்கிறாங்க, பெற்றோர்கள் ஒரு பக்கம் அனுமதிக்கிறாங்க.
அது உண்மையாலும் அனுமதிப்பா, இந்த மாணவர்கள் இப்படி தான் பள்ளிக்கு வர்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அவங்கள தட்டி கேட்க தேவையில்லைன்னு நினச்சி ஆசிரியர்கள் அதில் தவறில்லைன்னு நினச்சி அனுமதிக்கிறாங்களா? இல்லை இப்படி கேவலமாக முடிய வெட்டிக்கிட்டு வர்ற இந்த மாணவர்களை தட்டி கேட்டால் நமக்கு இந்த மாணவர்கள் நம்ம மேலே கேஸ் கொடுப்பாங்க, நம்ம மேலே பிரச்சனை பண்ணுவாங்க, நம்ம அடிச்சோம் சொல்லுவாங்க, நமக்கு ஏன் வீண் வம்பு, அவன் படித்தா என்ன படிக்கலைன்னா என்ன, அவனை தட்டினாலோ கேள்வி கேட்டாலோ அடித்தாலே குற்றம் நம்ம மேலே சுமத்திடுவாங்க, அவன் எக்கேடு கெட்டு போனால் நமக்கு என்ன என்று வாயை மூடிக்கொண்டு அனுமதிக்கின்றார்களா? அதே போன்று வீட்டில் பெற்ற பிள்ளையை கேள்வி கேட்க முடியாமல் பயத்தில் நடுங்கும் தாய் தந்தையர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இது போன்ற ஒழுக்கம் கெட்டு முடியை வளர்த்து கொண்டு வரும் மாணவர்களை பெற்றவர்கள் எப்படி உள் மனசோடு அனுமதிப்பார்கள்? நீ இப்படி முடி வெட்டிக்கிட்டு போ, 10 பிள்ளைங்க மத்தியில் என் பிள்ளை நீ மட்டும் இப்படி தனியாக தெரி, கேவலமாக தெரி, படிக்காத, ஒழுங்கினமாக நடந்துக்க, மற்ற மாணவர்களை போல ஒழுக்கம் இல்லாமல் இருன்னு எந்த பெற்றவர்கள் அனுமதிப்பார்கள்? அப்போது பெற்றவங்களும் பிள்ளையை தட்டி கேட்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதானே உண்மை. அப்போ முழு ஆறுதலோடு பெற்றவர்களும் அனுமதிக்கவில்லை, முழு அனுமதியோடு ஆசிரியர்களும் அனுமதிக்கவில்லை, அந்த பள்ளி நிர்வாகமும் அனுமதிக்கவில்லை. அப்போது இடைப்பட்ட இந்த சில மாணவர்களை தட்டி கேட்க ஆள் இல்லாமல் தருதலையாக திரிந்து அது சக மாணவர்களையும் கெடுத்து அவர்கள் வாழ்க்கையை அவர்களே வீணாக்கி கொள்ளும் அளவிற்கு அவர் தன்னுடைய வாழ்க்கை முறையை தவறாக மாற்றிக்கொள்கிறார்கள். யார் இவர்களை திருத்தப் போவது? யார் திருத்துவது? யார் அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தி தருவது? எத்தனை பள்ளிகளில் இது போன்ற மாணவர்கள் மிக கொடுமையாக மிக கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பள்ளி மாணவர்களால் அனைத்து மாணவர்களுக்கும் கெட்ட பெயர் நிகழ்கிறது. அனைத்து ஆசிரியர்களுக்கும் அனைத்து பள்ளி நிர்வாகிகளுக்கும் கெட்ட பெயர் ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட சூழலில் இந்த மாணவர்களை சமூக ஆர்வலர்களோ அல்லது வீட்டில் உள்ளவர்களோ தட்டி கேட்டால் அவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுகிறது. காரணம், கண்டதற்கும் கோபப்படுகிறார்கள், கேள்வி அவர்களை கேட்கக்கூடாது என்கிறார்கள். அப்படி ஒரு தைரியத்தை யார் அவர்களுக்கு விதைத்தது? எங்கிருந்து அவர்களுக்கு இந்த தைரியம் கிடைத்தது? மிக நன்றாக யோசித்து பாருங்கள். வாழ்க்கை முறை பல கலாச்சாரங்களை சிதைத்து கொண்டு சாகடித்து கொண்டு மாறி வரும் இந்த சூழலில் தவறான ஒரு வாழ்க்கை முறையை வாழ்வதற்கு தவறான ஒரு கலாச்சார முறையை கையில் எடுத்துக்கொண்டு நிறைய மாணவ மாணவிகள் வாழத் துவங்கி விட்டார்கள். பயமின்மை போய்விட்டது மாணவர்களிடையே. பயமின்மை போவதற்கு யார் காரணமாக அமைந்தார்கள்? முன்பெல்லாம் மாணவர்களை அடித்து திருத்தி ஆசிரியர்களை பள்ளியில் பார்த்திருப்போம். இன்று மாணவர்களை சத்தம் போட்டு கூட திட்ட முடியாத அளவிற்கு, அதட்டி பேச முடியாத அளவிற்கு மாணவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறது கல்வித்துறை, அரசாங்கம். ஆனால் இதே பாதுகாப்பு ஆசிரியர்களுக்கு இருக்கிறதா என்றால் இல்லை, கேள்விக்குறித்தான். ஆசிரியர்கள் நிலை மிக மிக கொடுமையாகவும் கேவலமாகவும் பள்ளியில் நடத்தப்படுகிறது மாணவர்களால். மற்ற ஆசிரியர்களாலோ அல்லது சக ஆசிரியர்களாலோ அல்லது அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர்களாகவோ நிகழ்த்தப்படவில்லை. மாணவர்களால் ஆசிரியர்களின் நிலை கேள்விக்குறியாகவும் கேவலமாகவும் போய்கொண்டிருக்கிறது. மாணவர்களை அடிக்கக்கூடாது, மாணவர்களை துன்புறுத்தக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் துவங்கப்பட்ட இந்த சட்டமானது இன்று எந்த அளவிற்கு நல்ல விஷயமாக பயன்பாட்டில் இருக்கிறது என்று பார்த்தால் 100க்கு 80% மாணவர்களை தவறாக வழிநடத்தி கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. இதை யாரும் மறுக்க மாட்டார்கள் என்று நம்புகிறேன். காரணம், மாணவர்களுடைய மனநிலையே மாறிவிட்டது. அவன் இஷ்டத்துக்கு கிளாஸுக்கு வருவான், அவன் உட்காந்தா பாடம் நடத்தலாம், உட்காரலன்னா ஆசிரியர் வெளில போயிடுவார், இல்லை மாணவன் வெளில போயிடுவான். ஏன்டா நீ போகிறன்னு ஆசிரியரும் கேட்க முடியாது. ஏன் சார் நீங்கள் கிளாஸ் வந்து எடுக்கலைன்னு ஆசிரியரையும் மாணவர்கள் கேட்க தயாராக இல்லை. இப்போது அப்படி ஆகி போயிடுச்சு சூழ்நிலை. யார் எப்போ வேணாலும் வரலாம், போய்க்கலாம் மாணவர்கள். ஆனால் ஆசிரியர்கள் கரெக்டாக பள்ளிக்கு வந்துடணும், கரெக்டாக போயிட்டு அந்த ரேகை வைக்கிறதுல கைரேகை பதிவு பண்ணணும். அவங்க கைரேகை பதிவு பண்ணலைன்னா அவங்களுக்கு சஸ்பெண்ட்லேருந்து மெமோவிலேருந்து அவங்களுக்கு என்ன அடுத்த ஸ்டெப்பு நடவடிக்கை எடுப்பாங்களோ அதெல்லாம் எடுப்பாங்க. கல்வித்துறையில் ஆசிரியர்களுக்கு மட்டும் கட்டுப்பாடு. ஏன் இப்படி ஒரு கட்டுப்பாடை கொடுத்தாங்கன்னா, சில பள்ளிகளில் வந்து ஆசிரியர்கள் லேட்டாக வருவது, இல்லை 2 ஆசிரியர் வருவாங்க, ஒரு ஆசிரியர் லீவே போடாமல் வெளியில் இருப்பார். ஆனால் அவர் டியூட்டியில் ஆன் டியூட்டியில் இருப்பார். ஆனால் வெளி வேலையை பார்த்துக்கிட்டு வீட்லேயே வெளியிலே இருப்பார், ஆன் டியூட்டியில் இருப்பார். இது பல ஊர்களில் பல பள்ளியில் நடந்தது உண்மை. நாம் எல்லாம் இதையும் மறுக்க முடியாது. ஏன்னா அத்தனை ஊர்லேயும் சாட்சி இருக்குது, எங்கள் ஊர்லேயும் சாட்சி இருக்குது. அதுபோல் மாணவர்களும் சரி, மாணவர்களும் ஒழுங்காக ஒரு பள்ளி ப்ரேயருக்கு வர்றதில்லை, பள்ளி கிளாஸ் ரூமுக்கு ஒழுங்காக வர்றதில்லை. அப்படி இருக்கும்பொழுது அந்த மாணவர்களை அடித்து திருத்தின ஆசிரியர்கள் நிறைய உண்டு. ஆனால் இன்று அது போன்ற அடித்து திருத்தும் ஆசிரியர்களை பார்க்க இயலாமல் போய்விட்டது. காரணம், அன்று சில ஆசிரியர்கள் இருந்தார்கள். எப்படி என்றால், சில ஆசிரியர்கள் ஜாதி பார்த்து மாணவர்களை அடிப்பார்கள். இதற்கு சாட்சி இருக்குது. இந்த வார்த்தையெல்லாம் நான் சும்மா இதில் பதிவிடலை. ஒரு சமூக மீடியாவில் எங்கள் பள்ளியிலே நிறைய அப்படி நடந்துருச்சு. அதுக்கும் நாங்கள் படித்த காலத்தில் சாட்சிகள் இருந்து தான் இருக்காங்க, இன்னமும் இருக்காங்க. சில ஜாதி பார்த்து மாணவர்கள் அடிப்பாங்க. சிலர் வந்து அவர்களுக்கு ஒரு குணாதிசயமே அப்படி தான் இருக்கும். வீட்டில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தூக்கிட்டு வந்து மாணவர்கள் மேலே காட்டுவாங்க. மாணவர்கள் வச்சு செய்வாங்க. அடி வாங்குறதே வேலையாக இருக்கும் மாணவர்களுக்கு. சார் லைனுக்கு கொஞ்சம் வாங்க ப்ளீஸ். எப்படி வர்றது லைனுக்கு? லைவ் போயிட்டு இருக்கும்போது லைனுக்கு எப்படி வர முடியும்? லைவ் முடியறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் ஆகும். லைவ் முடிஞ்சால் தான் லைனில் வர முடியும். லைனுக்கு இப்போ உடனே வர முடியாது சார். லைவ் முடியணும் சார். லைவ் போட்டு ஆரம்பித்தே 10 நிமிஷம் தான் ஆகுது. இப்போ தான் ஒரு 50 பேர் கிட்டத்தட்ட வந்திருக்காங்க. ஒரு 1 ஹவராவது லைவ் போகணும்ல. ஒரு நல்ல டைட்டில் எடுத்திருக்கேன். அந்த டைட்டிலுக்கான விஷயத்த முழுசாக பேசி முடிக்கணும். நிறைய நண்பர்கள் லைவில் இருக்காங்கல்ல. முடிச்சிடறேன் வரேன். உனக்காக ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சுட்டு லைவில் வரேன். வாட்ஸ்அப்லேயாவது இல்லை வாய்ஸ்லேயாவது காலாவது பண்ணுறேன். ஆமாம் நண்பர்களே, நம்ம இப்போது திரும்பவும் அந்த மாணவர்கள் விஷயத்துக்கே வருவோம். இப்படி அரை குறையாக முடியை வெட்டி கொண்டு தலையில் சட்டி பானையை கவுப்பது போன்றும் அல்லது உடைந்த சட்டியில் ஒரு ஓட்டை தலையில் ஒரு பக்கம் வைத்து கொண்டு திரிவது போலவும் மாணவர்கள் பள்ளியில் வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எந்த ஆசிரியர்களாலும் அவர்களை கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா மாணவர்களுடைய உலகம் ஆயிடுச்சு இது. ஏன்னா கேள்வி கேட்டால் அவன் போய் கேஸ் கொடுத்துருவான் ஆசிரியர் மேலே. இந்த ஆசிரியர் வந்து என்னை திட்டுறார், என்னை அடிக்க வர்றார் அப்படின்னு கேஸ் கொடுத்துருவான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆசிரியர்களும் மாணவர்களை கேள்வி கேட்க தயாராக இல்லை. அப்போ மாணவர்களுக்கு குளிர் விட்டு போய்விடுகிறது. செய்கின்ற தவறை மேலும் அதிகமாக செய்ய தயாராகிறார்கள். அப்போது மாணவர்களுடைய நிலை இப்படியே போய் கொண்டிருந்தால் ஒழுக்கம் எங்கு தங்கும், ஒழுக்கம் எங்கு வளரும், ஒழுக்கம் எங்கு குடிகொள்ளும்? ஒழுக்கத்தின் அடிப்படையவே மாற்றி அமைக்கக்கூடிய அந்த தவறான வழிகளை மாணவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்கள். அதை தட்டி கேட்க முடியாத நிலைக்கு ஆசிரியர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். அப்பொழுது யார் தட்டி கேட்க வேண்டும், யார் திருத்த வேண்டும்? இந்த அரசு தான் திருத்த வேண்டும். அவர்களை தவிர தனி மனிதர்களாலோ அல்லது சமூக ஆர்வலர்களாலோ முடியாது. சில இடங்களில் சில ஆசிரியர்கள் பள்ளியிலேயே கத்திரிக்கோலை கொண்டு வந்து அந்த பள்ளி வாசல் முன்பே அவர்களை நிற்க வைத்து அந்த தாறுமாறான முடியை வெட்டி விட்டு பள்ளிக்கு அனுப்பியதையும் பார்த்தோம்.
சில சமூக ஆர்வலர்கள் கடையில் காசு இல்லாமல் இந்த மாணவர்களின் முடியை சரியாக வெட்டி கொடுங்க என்று அழைத்து சென்று மாணவர்களுக்கு நல்ல விதமாக முடியை வெட்டி மீண்டும் பள்ளிக்கு அழைத்து சென்ற சமூக ஆர்வலர்களையும் பார்த்திருப்போம். ஆனால் இது ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே நிகழ்ந்தது. தொடர்ந்து நிகழுமா என்றால் கேள்விக்குறிதான். காரணம், நல்லது செய்ய வரும்போது சில நாலு பேர் அதை தப்பாக கூறுவார்கள். வீடியோவுக்காகவும் லைக் ஷேருக்காகவும் வீடியோ பண்ணுகிறார்கள் என்றெல்லாம் அவர்களை கேலி கிண்டலாக பேசியிருப்பார்கள். அதற்கு பிறகு அந்த நல்லவர்களும் அது போன்ற செயலில் ஈடுபடாமல் சீ போங்க என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு போயிருப்பார்கள். இப்போது அந்த செயலும் நடக்கவில்லை. அப்போது மீண்டும் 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 ஒரு பள்ளி அல்ல, பல பள்ளிகளில் பல ஊர்களில் மாணவர் தலை இன்று சட்டிப்பானையை போன்றுதான் இருக்கிறது இல்லையா? இந்த நிலை மாற வேண்டும். காரணம் ஏன் இந்த நிலை மாற வேண்டும் என்றால், நண்பர்களே நன்றாக கேளுங்கள், ஒரு மாணவனின் தலைமுடி ஒழுக்கமாக இல்லை என்றால் அவனது மனநிலையும் அவனது குணமும் தவறாக யோசிக்கத் தொடங்கும், தவறாக பேசத் தொடங்கும், தவறாக நினைக்க தோன்றும். இது சைக்காலஜிக்கலான ஒரு உண்மை. நிச்சயமாக ஒரு நல்ல முடியை அமைப்பை இல்லாத ஒரு மனிதன் 30-40% தவறாக தான் யோசிப்பான். தலையில் முடி அதிகமாக இருந்தாலே புத்தி யோசிக்காது என்பார்கள் இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த முடியை பக்குவப்படுத்தி அதை பெண்கள் போல் பேணி காக்கின்றவர்களால் மட்டுமே அந்த தவறான சிந்தனைக்கு செல்லாமல் இருக்க முடியும். ஆனால் எல்லாரும் பெண்களாக ஆகிவிட முடியுமா? முடியாது. அது பெண்களுக்கு அமைந்த நல்ல குணம். தன் உடம்பையும் சரி, தன் முடிகளையும் சரி, அதை வாரி சீவி ஒப்புறப்படுத்தி சரி பண்ணி அதை பக்குவமாக வைத்து கொள்ளும் அந்த அழகிய கலையை ஆண்டாண்டு காலமாக முன்னோர்கள் கற்றுக் கொடுத்ததை இன்று வரை அந்த பெண்கள் சமுதாயம் கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். எந்த பெண்ணாவது தலைமுடியை அவர்கள் இஷ்டத்திற்கு வெட்டி கொள்கிறார்களா? அந்த காவல்துறைக்கு செல்பவர்களும் மருத்துவத்துறைக்கு செல்பவர்களும் அரசு வேலையை சார்ந்தவர்களும் மட்டுமே அந்த முடியை அவர்களுக்கு ஏற்றமாறு திருத்திக் கொள்வார்கள். சராசரியாக படிக்கும் பெண்களோ, பள்ளிக்கு செல்லும் மாணவிகளோ, கல்லூரிக்கு செல்லும் மாணவிகளோ அவர்கள் இஷ்டத்திற்கு ஒரு பக்கம் மிஷினை போட்டு வெட்டி தள்ளிட்டு, இன்னொரு பக்கம் சடையை தொங்க விட்டுக்கிட்டு, இன்னொரு பக்கம் ஒரு குடுமியை போட்டுக்கிட்டு போகிறத பார்த்துருக்கீங்களா? பார்க்க முடியாதுல்ல. அப்போது இப்படி பெண்களுக்கான கட்டுப்பாடுகள் என்பது மட்டும் இன்று வரை கடைபிடிக்க வேண்டும். எந்தாவது ஒரு பெண் மாணவி ஒரு பக்கம் முடியை வெட்டிவிட்டு ஒரு சடையோடு ஒரு பக்கம் குமுடி அந்த குடுமி என்று சொல்லக்கூடிய குடுமியோடு பள்ளிக்கு வந்தால் எந்த மாணவர்களாவது இல்லை எந்த ஆசிரியர் நிர்வாகமாவது அந்த மாணவியை பள்ளிக்குள் விடுவார்களா?
நன்றாக யோசித்து பாருங்கள் நண்பர்களே. ஒரு மாணவி ஒரு பக்கம் இடது பக்கம் முழுவதும் முடியை மிஷினால் எடுத்துவிட்டு வலது பக்க முடியை ஒரு ஒத்த ஜடை போட்டுக்கொண்டு தலை உச்சியில் ஒரு குடுமியை வைத்துக்கொண்டு அவள் இஷ்டத்திற்கு ஸ்டைலாக வருகிறேன் என்று சொன்னால் அந்த தலைமுடியுடன் வரும் மாணவியை இந்த பள்ளி நிர்வாகமோ அல்லது பெற்றவர்களோ ஏற்றுக்கொள்வார்கள்? அப்போ நிர்வாகம் கண்ட கண்ட மீடியாக்களும் கண்ட கண்ட மனிதர்களும் பேச துவங்கி விடுவார்கள். இந்த மாணவிக்கு புத்தி பேதலிச்சிருச்சு, இந்த மாணவி மென்டல், இந்த மாணவி கலாச்சாரத்தை சீரழிக்கிறாள், இந்த மாணவி சக மாணவ மாணவிகளை கெடுக்கிறாள், இந்த மாணவி யாருக்கும் பயப்பட மாட்டேன் என்கிறாள், இந்த மாணவிக்கு சமூக பொறுப்பு இல்லை அப்படின்று பல சங்கங்கள் பேச ஆரம்பித்துவிடும். அவர்கள் எல்லாம் அதுவரை எங்கிருந்தார்கள் என்றே தெரியாது. ஏன்னா இன்று கூட தெரியவில்லை இல்லையா? இந்த மாணவர்களின் கேவலமான முடியோடு வரும் இந்த மாணவர்களை பற்றி பேசுவதற்கோ கேள்வி கேட்பதற்கோ இத்தனை சங்கங்களும் எங்கிருக்கிறார்கள் என்றே தெரியாது. இத்தனை நல்லவர்களும் வல்லவர்களும். ஆனால் ஒரு பெண் தன் தலைமுடியை அப்படி மாற்றி கொண்டு விட்டால் எங்கிருந்து தான் இவர்கள் எல்லாம் வெளிவருவார்கள் என்றே தெரியாது. ஈசல் போன்று மண்ணுக்குள் இருந்து சர்ரு சருன்னு ஈசல் வருவது போல் ஒவ்வொருத்தரும் வெளியில் வர ஆரம்பித்து விடுவார்கள். ஏனென்றால் செய்வது பெண். பெண் செய்தால் இந்த உலகத்திற்கு பிடிக்காது, ஒரு மாணவி செய்தால் இந்த உலகத்திற்கு பிடிக்காது. ஏனென்றால் அந்த பெண்ணிற்கோ அந்த மாணவிற்கோ சுதந்திரம் என்பது கிடையாது. அப்பொழுது அதை ஏற்க மறுக்கும் நமது மனநிலை இப்பொழுது ஆண்கள் அதுவும் மாணவர்கள் கேவலமாக பள்ளிக்கு வருவதை ஏன் மறுக்க யோசிக்கின்றார்கள் அல்லது ஏன் தட்டி கேட்க தயங்குகிறார்கள்? இப்போது ஆசிரியர்களாலும் தட்டி கேட்க முடியவில்லை, பெற்றவர்களாலும் தட்டி கேட்க முடியவில்லை. அப்படி ஒரு சூழலுக்கு அந்த மாணவர்கள் சென்று விட்டார்கள். அப்போ யார் திருத்துவது? கல்வித்துறையும் அரசாங்கமும் மட்டும்தான் அந்த மாணவர்களை வழிநடத்த வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும். மற்ற மாணவர்களையும் பாதிக்காத வண்ணம் அந்த ஒரு சில பரட்டத்தலையோடும் சட்டித்தலையோடும் வரும் அந்த மாணவர்களை முடியை வெட்டி ஒரு பள்ளிக்கு ஒரு மாணவன் எப்படி வர வேண்டும், அவன் இந்து மதமாக இருக்கட்டும் அல்லது எந்த மதமாக இருக்கட்டும், அவர்கள் மதம் சார்ந்த விஷயங்களுக்கு அடையாளப்படுத்தாமல் தலைமுடியை அவன் எந்த ஜாதிக்காரனாக இருந்தாலும் சரி அல்லது எந்த மதத்துக்காரனாக இருந்தாலும் சரி, தலைமுடியை ஒரு அழகாக ஒரு போலீஸ் கட்டிங் என்று சொல்வதைப் போல ஒரு சராசரியாக அழகான முகத்தோற்றத்தை தரக்கூடிய அந்த கட்டிங்கை வெட்டி கொண்டு இத்தனை மாதங்களுக்கு ஒரு முறை அவன் முடி வெட்டியிருக்கிறான் என்ற பதிவேட்டில் கையெழுத்திட வேண்டும். அவன் இந்த 6 மாதங்களுக்கு பிறகு அவன் முடி வெட்டவில்லை என்றால் அவனுக்கு அந்த வகுப்பறையில் ஃபைன் போட வேண்டும். அப்போது அவன் கை விரல்களும் கால் விரல்களும் நகங்கள் வெட்டப்பட்டிருக்க வேண்டும். ஒரு மிலிட்ரியில் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எப்படி ஒரு பயிற்சி பெறும் அந்த போலீஸுக்கான பயிற்சியாளர்களும் மிலிட்ரிக்கான பயிற்சியாளர்களும் எவ்வளவு ஒழுக்கமாக இருப்பார்களோ அப்படி ஒரு ஒழுக்கமான அந்த தோற்றத்தை இந்த மாணவர்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டியது கல்வித்துறையும் அரசாங்கமும் அந்த கல்வித்துறை அமைச்சரும் இதை ஏற்படுத்தி தர வேண்டும். மற்றவர்களெல்லாம் செய்ய வேண்டும், நீங்கள் எல்லாம் பெற்றவர்கள் தான் செய்ய வேண்டும் என்று உங்களால் முடியாததை பெற்றவர்கள் மேல் தூக்கி போட்டீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் கூற வருவதும் தவறுதான் என்று சொல்வேன். ஏனென்றால் மாணவர்கள் நல்ல சிந்தனையிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். காரணம், வீட்டில் அந்த சூழல் இல்லை. பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய தாய் தந்தையர்கள் பல வேலைகளுக்கும் பல பிரச்சனைகளுக்கும் பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து குடும்பத்தை நடத்துவதற்கு அவர்கள் போராட வேண்டிய சூழ்நிலையில் மாணவர்களை பள்ளிக்கு அனுப்பினால் தன் மகன் தன் மகள் நல்லா படிப்பாள் என்று உணர்ந்துதான் பள்ளிக்கு அனுப்புகிறார்கள். அப்படி தன்னால் முடியாத விஷயத்தை பள்ளியில் கற்றுக்கொள்வார்கள் என்ற நல்லெண்ணத்தில் அனுப்பப்படும் அந்த மாணவர்களை திருத்தியது பெற்றவர்கள் அல்ல, ஆசிரியர்கள். ஆசிரியர்களுக்கு அந்த உரிமை இல்லாமல் போய்விட்டது. அப்போது அரசாங்கமும் கல்வித்துறையும் தான் அந்த விஷயத்தை செயல்படுத்த வேண்டும். இதை என்றைக்கு செய்ய போகிறார்கள்? என்றைக்கு இந்த மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுத்தரப் போகிறார்கள்? என்றைக்கு இந்த மாணவர்களின் தலையெழுத்து போகிறது? எல்லாமே கேள்விக்குறியில் தான் இருக்கிறது. எத்தனையோ நல்ல விஷயங்களை இந்த அரசாங்கம் செய்ய தயங்கினாலும் அல்லது செய்யாமல் விட்டிருந்தாலும் இந்த மாணவர்களின் மீது சற்று கவனத்தை செலுத்தி வருகின்ற மாணவர்களுக்கு ஒரு நல்ல வழியை தருவதற்கு ஏற்படுத்தி கொள்ள இருக்கும் இந்த தவறான சில மாணவர்களை ஒழுங்குபடுத்திவிட்டால் மற்ற மாணவர்கள் இந்த தவறான முடி வெட்டுதலுக்கு ஆளாக மாட்டார்கள். ஒழுக்கமான மாணவர்களை எல்லாரது பள்ளியிலும் எல்லா ஊர்களிலும் பார்க்க நேரிடலாம். அந்த ஒழுக்கமான மாணவர்களை தலைமுடியிலிருந்து ஆரம்பித்து பழக்க வழக்கங்களிலிருந்து ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுத்து மீண்டும் ஒரு அழகிய கலாச்சாரத்தோடு வாழ்வதற்கும் பழகுவதற்கும் கல்வித்துறையும் அரசாங்கமும் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
நண்பர்களே, நாம் இன்று இந்த நேரலையை முடித்து கொள்ள இருக்கின்றோம். ஒரு அரை மணி நேரம்தான் சென்றிருக்கும் என்று நினைக்கின்றேன். இருந்தாலும் ஒரு நண்பர் லைவில் இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நிறைய நண்பர்கள் லைவ் ஆரம்பித்த சில நிமிடங்களிலே வந்தார்கள். அப்படி வந்து சென்ற அத்தனை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் நமது தலைப்பை ஞாபகப்படுத்துகின்றோம். ஒழுக்கம் தவறும் மாணவர்கள் திருத்தப்போவது யார்? இதுதான் இன்றைக்கு வச்சிருந்த தலைப்பு. தலைமுடியை கேவலமாக வைத்து கொண்டிருக்கும் இந்த மாணவர்களின் எதிர்காலம் அடுத்த மாணவர்களையும் பாதிக்காத வண்ணம் பாதுகாக்க வேண்டியது நமது கடமையும், அதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஒருபுறம் அரசாங்கமும் கல்வித்துறையும் அந்த முயற்சியை எடுத்திருந்தாலும் அல்லது எடுக்க தயாராக இருந்திருந்தாலும் அதற்கு துணையாக அவர்களுக்கு பக்கபலமாக பெற்றவர்களும் மாற வேண்டும். பெற்றவர்களும் பிள்ளைகள் மேல் கவனத்தை செலுத்த வேண்டும். பெற்றவர்களும் ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளை வழிநடத்த வேண்டும். பள்ளிக்கு சென்ற மாணவன் மீண்டும் திரும்புகையில் நீங்கள் அனுப்பிய மாணவனாக, மகளாக, மகனாக வருகிறார்களா என்பதை கண்காணிக்க வேண்டும். உடையிலும் சரி, மனநிலையிலும் சரி, அந்த மாணவர்கள் நீங்கள் பள்ளிக்கு எப்படி சென்றார்களோ அதுபோன்று வருகிறார்களா என்பதை ஒவ்வொரு தினமும் கவனிக்க வேண்டும். அந்த கலாச்சார சீர்கேடுகளாக இருக்கட்டும் அல்லது அந்த தலைமுடி திருத்துதலாக இருக்கட்டும், அதில் கவனம் கொள்வது பெற்றவர்களின் கடமையும் ஒருபுறம் இருக்கிறது என்பதை மறந்துவிடாதீர்கள். நீங்கள் ஒரு புறம் தயாராக இருந்தால் அரசு ஒரு புறம் தயாராக இருக்கும். இரு கை ஓசைதான் பெரிய சத்தத்தை எழுப்பும். அதை மனதில் சுமந்து கொண்டு பெற்றவர்கள் ஒரு புறமும் அரசாங்கம் ஒரு புறமும் இந்த தவறான மாணவர்கள் மேல் கவனத்தை செலுத்தி ஒழுக்கம் இல்லாத அந்த மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்பித்து ஒரு நல்வழியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளுடன் இந்த நேரலையை முடித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.